ஒரு மனை ஒன்று வாங்குகிறோம்.
ஆமா,
மனை வாங்கிட்டா போதுமா?
மனை வாங்கினால் அதற்கு சுவர் போட வேண்டும். சுவர் போட்ட பின்பு கன்றுகளை அமைக்க வேண்டும்.
வீடு கட்டணும். வீடு கட்டிட்டு நம்ம மனையிலே ஒரு மரத்தை நடுறோம், ஒரு மரக்கன்று.
ஆமா,
தண்ணி ஊத்துறாள் யார் அந்த கண்ணுக்கு?
தண்ணீர் நாம் தான் ஊற்ற வேண்டும்.
அது பாதுகாக்கிறாள் யாரு?
பாதுகாக்க வேண்டியதும் நாம் தான்.
அது மருந்து வைக்கிறாள் யாரு?
மருந்து வைக்கிறதும் நாம தான்.
அப்படியே பாதுகாத்து நம்ம வளர்த்து வரோம்.
ஆமா, வளரும் பொழுது
அப்படி வளரும் போது நாளடைவிலே அது வளர்ந்து அந்த மலாய் வளர்ந்து நிற்குது.
மரமாகி நிற்கிறது.
மரமாக நிற்கும் போது நாம் வச்சுமே கண்ணு, அது மரமாச்சு.
ஆமா,
அந்த மரம் நம்மளுக்கு மட்டும்தானே உதவணும்.
நமக்கு மட்டும்தான் உதவ வேண்டும்.
ஆனால் தெருவில் வெட்டி பேசி பேசி போவான் ஊருக்கார ஏந்தில்லுன்னு, அவனுக்கு உதவலாமா?
ஏன் சூரிய பகவான் உதயமாகி வருகின்ற நேரத்திலே எவ்விதத்திலே நிழல் படுகிறதோ அவ்விடத்திலே அந்த நிழலானது நிற்கிறது.
ஆ இயற்கையின் குணம் அது.
ஆமா ஆமா,
என்னது? நான் என்ன சொல்கிறேன்னா, மரம் வச்சும் நாம், கண்ணு வச்சும் நாம், பாதுகாத்தவும் நாம, பராமரிச்சது நாம.
உண்மை. ஆமா, உண்மைதான் உண்மைதான்.
அப்படி இருக்கும்போது அந்த நேரம் நம்மளுக்கு மட்டும்தானே உதவணும்.
நமக்கு தான் உதவ வேண்டும்.
அப்போ ஏன் ஊரானுக்கு உதவுது? உதவக்கூடாது, உதவக்கூடாது.
பிறவுக்கு உதவுவதானே நமக்கு தானே நன்மை.
அது அந்த நன்மை தீமைலாம் எனக்கு சொல்லக்கூடாது.
சரி,
நமக்கு மட்டும்தானே உதவணும்.
நமக்கு மட்டும்தான் உதவ வேண்டும்.
அப்போ அந்த உதவாத மரத்தை வச்சுக்கலாமா, வெட்டி போட்டுடலாமா?
வெட்டி போடணும்னு நீ சொல்ற, இருக்க வேண்டும் என்று நான் சொல்றேன்.
நான் வெட்டி போடணுன்ற நீ என்ன சொல்கிற? இல்லை, நீ சொல்லக்கூடாது. நான் சொல்கிறதுக்கு ஆமாம் அந்த ஆமாம் மட்டும்தான் போடணும்.
சரிப்ப, வெட்டி விட வேண்டும்.
வெட்டிடணுமா இல்லையா? நமக்கு மட்டும் தராத நெயில் ஊரார் கொடுக்குற மரத்தை வெட்டணுமா இல்லையா?
வெட்டி விட வேண்டும்.
அதை போல் சாப்பிட்ற சாப்பாடு எங்கே?
கொடுக்கக்கூடிய உன்னி கொடுக்கக்கூடிய உணவு உன்னுடையது.
சாப்பிட்ற சாப்பாடு எங்கே? என்னாண்ட உடுத்தக்கூடிய உடை,
உன்னுடைய உணவு உடையானது நீ கொடுத்தது.
ஆடை, அதை மணி மகுடம், பிரதம மந்திரி பட்ட யாராண்ட?
மணிமகளும் அனைத்தும் உனது, நீ கொடுத்தது.
நான் கொடுத்துத்தானே.
ஆமா,
நான் ராஜாவா நீ ராஜாவா?
நீதான் ராஜா, நான் மந்திரி.
நீ யார் இப்போ? மந்திரி சொல்றது ராஜா கேட்கத்தான், ராஜா சொல்றது மந்திரி கேட்கறதா?
ராஜா சொல்லக்கூடிய வார்த்தையை மந்திரி கேட்க வேண்டும்.
ஆ,
அப்படி ராஜா சொல்லக்கூடிய வார்த்தையை மந்திரி கேட்டாலும் சரி.
ஆனால் மந்திரி சொல்ல பேசி நான் கேட்குறோம் கிடையாது. ராஜா சொல்கிற வார்த்தை கேட்கணும்.
ஆமா,
ராஜா வார்த்தை கேட்கலன்னா நீ சித்தப்பனா கூட ரெடியா தேவடியா பையா டே உக்காலா டேய் பொறுத்தா அப்படியே.
பெரியவர் என்று பாராது மரியாதை குறைவாக பேசி கையை வாங்கி அடிக்க வரையாடா.
டேய் ஊர் ஓப்புக்கு சொல்லிக்கிறேங்க இவனுக்கு சித்தப்பான்னு. ஊர் ஓப்புக்கு சொல்லிடுறேன், சத்தியமா சொல்றேன். இவன் தேவடியா பையன் தான்.
டேய் டேய் ஏன்டா அப்படி சொல்ற?
தேவடியா பையன் தான். நீ வாசலை பெருக்கிறாள கடிகை குல பெண்ணு வாசலை பெருக்கிறாள, அவ வயிற்றுல பார்த்தோம் தான்டா அவளுக்கு புத்தா ஒன்று இருக்கும்.
உலகறிந்த விஷயம் அது.
ஏ தேவடியா பையா, அட வேசி மகனே, அட தாசி மகனே, நான் சொல்றது நீ செய்யறேன்னா நீ ஐயோ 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 நான் இவராயா பத்தாடா ஓழி.
டேய், நினைத்ததை முடிக்க வேண்டும் என்று நினைக்கிறாய் நீ.
ஒரு பொருள் மீது ஆசை கொண்டால் அந்த பொருள் அடையாத விட மாட்டேன் நான்.
நான் அனைவரும் ஒருங்கிணை இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். யார் உன்மனக்கருத்து வேறி.
ஐயோ, உங்க தான் உன் பேச்சு கேட்க மாட்டேன், எங்க மாமன் பேச்சு மட்டும் தான் கேட்பேன்.
அப்படியா? நீ நினைத்த எண்ணத்தை முடிக்க வேண்டும்.
ஆமா.
என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன?
களவான தூது வேண்டாம், கரியிலும் கொடுத்த நாட்டையே. களவான தூது வேண்டாம், கரியிலும் கொடுத்த நாட்டையே. தர வேண்டும் என்று சொல்லி தகப்பன் கை மாலை போனானே. தர வேண்டும் என்று சொல்லி தகப்பன் கை மாலை போனானே. பரிவர நாட்டை விட்டு பாண்டவர் வரம் போவார்களே. பரிவார நாட்டை விட்டு பாண்டவர் வரம் போவார்களே. ஒரமக உலகை நீயே ஒருமித்து ஆழ்வாயப்ப. ஒரமக உலகை நீயே ஒருமித்து ஆழ்வாயப்ப. களவான தூதை வேண்டாம், கரிதினம் கொடுத்த நாட்டையே. நீ நினைத்தபடி நடக்க வேண்டுமேயானால் உன் தந்தையை அழைத்து, உன் தந்தை கைப்பட ஒரு லிகிதத்தை எழுத்தி என்பால் கொடுத்தாயானால் நான் கொண்டு போய் பாண்டுமைந்தர்களுக்கு கொடுத்து அன்னவரை நீ நினைத்தபடி அழைத்து வருகிறேனப்ப.
அழைத்து ஆனால் போய் உக்காரு போ. நல்ல புண்ணியம் வேண்டாம் குழந்தை நீ. இதுல புரியுதா? எங்க அண்ணன் தாண்டா உலகத்துக்கு ராஜா, நீ ராஜா கிடையாது. கண்ணு தெரியாதனால சிம்மாசனத்தில் உட்காந்துக்கிற. நான் இன்னும் யுவராஜான்னு சொல்லி காட்டுறான் இவன். என் அண்ணன் கைப்பட லிகிதம் எழுதி கொடுத்தால் பாண்டவரை போயிட்டாரன்றா. அப்ப நான் சொன்னா தர மாட்டானா இவன்? எவ்வளோ விவகாரத்துக்கு வரான் பாரு கம்யூனிட்டி.
ஏங்க சும்மாகறதெல்லாம் ஏங்க மகாராஜா, இவர் லிகுது அவர் வந்து லிகுது கொடுத்து அப்புறம் இவர் போய் நான் அதுக்கு சொல்ல வரல.
இரு இரு, அங்கே அம்மேரி அம்மேரி அந்த. ஆ
ஏன் அதெல்லாம் சும்மாகறதெல்லாம் என் பேச்சு கிடக்குறீங்க?
ஆ ஆ ஆ ஆமாம் கேட்கணும்.
நீங்க ராஜா தான் இல்லைன்னு சொல்ல, உன் பேச்சு அவர் கேட்கணுமா கேட்க இல்லையா? இல்லை நான் போய் கூட்டாந்துட்டுமா?
நீ போனால் என்ன வாட்டமாக வருவாங்க தெரியுமா? இப்போ கிளம்புனா 4 வருஷமா ஆகுமாடா திரும்புறதுக்கு. இப்போ நான் வந்து வந்து புல்தாசி மாதிரியே.
அப்படியே இல்லை ரொம்ப பேஜாராக இருக்குதுங்க.
ஆ ஆ பெஜாராகுதா?
என்ன
என்ன வேணுன்ற இப்போ நீ என்ன வேணும்?
ஓ எது கொடுத்தாலும் சாப்பிடுவேன்.
எது கொடுத்தாலுமா? நீ நல்லவன், போய் உட்கார் போ.
தட்டுமா?
இன்னொரு விவகாரம் தெரியுமா? திட்டுட்டு இல்லையா? அதே அவனை எப்படி ஏமாத்தன்னு பார்க்குறியா? ஆ என்ன சொல்றது?
உங்களுக்கு தெரியாதா? இது என்ன குழந்தை கையா?
சித்தப்பா உட்காரு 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 பெரிய மனுஷன் என்ன என் மனம் தள்ளாது.
துரியோதனா,
துட்டிய கபுடு சூதே துட்டிய கபுடு சூதே துர்புத்தி குணங்கள் எல்லாம் என்னிடத்தில் தான் இருக்கு. ஆமிதி மெய்தான் மெய்தான். சொன்ன சொல் மறந்து விட்டு துஷ்டனாக யாரே சொன்னா அப்ப பாண்டவர் காட்டை ஆளணும், நாட்டை ஆளணும், நாடு நாடாச்சு நாடு ஆளட்டணும். இந்த உட்காந்துக்கிறவங்க மொத்த பேர் வந்து என்னை காரி முயிட்டோம். ஏன்டா பாவி சித்தம் மல்லிகை நல்லா இருக்கட்டுமே, கொஞ்சம் விட்டு கொடுறான்னா விட்டு கொடுக்குறாளா? நான் திட்டு வந்து பொட்டி ரொம்ப போகிறதில்ல, துட்டு வந்தால் தான் பொட்டி ரொம்ப. அதனால சொன்ன சொல் வர்றது விட்டு துஷ்டனாக யாரே உன் பொட்டாடி கமலம் போற்றி பொறுத்து கொண்டேகினே. சித்தப்பா, என் உள்ளத்தில் எரிந்திருக்கும் நெருப்பு கொழுந்துண்டு எரிஞ்சுருக்குது, விஸ்வரூபம் கொண்டு எரிஞ்சுங்குது.
துரியோதனா,
அந்த நெருப்பு அணையண்டான்னா அந்த தெவடியா மக்கள் இங்க வரணும். அவங்க என்னது?
அவர்கள் இங்கு வர வேண்டும்.
ஆமாமா, நீ சொன்ன உடனே எங்க அப்பாவை அழைத்து அவர் கைப்பட லிகிதம் எழுதி தரேன். என்ன போ, மூஞ்சி பார்க்கவே சத்தியமா பிடிக்கல, கிளம்பு.
அவ்வாறு ஆகட்டும் அப்பா. சரி,
பாண்டவரை போயிட்டானு நவாட்டமா வச்சுக்கிறான் மூஞ்சி.
அழைத்து வருகிறேன், அழைத்து வருகிறேன்.
மகாராஜா,
எங்க அப்பா எப்பேர் கோட்டால் கண்ணு தான் தெரியாது.
கண்ணுதான் தெரியாது.
என்ன விவகாரம்? 100 பிள்ளை ஒரு பெண் குழந்தை பெற்றுக்கிறான்னா என்ன விவகாரத்தை பார்த்துக்கோ.
101 குழந்தை
அது மட்டும் இல்லை, நல்ல பெருமையா ஞானமுள்ளாள்.
ஞானமுள்ள ஆளு சபையில வரார்.
எப்போ வரமாட்டார் சபையில. இன்னைக்கு வர உஷாராயிட்டுன்னு வாங்க போங்க.
விட்டாரா இட்டாரோ.